திண்டுக்கல் மாசிப் பெருவிழாவை முன்னிட்டு பொடிக்காரர் வெள்ளாளர் உறவின் முறையின் மண்டகப்படி நடைபெற்றது. திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோவில் மாசிப் பெருவிழா நடைபெற்றது. தினந்தோறும் கோட்டை மாரியம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திண்டுக்கல் நகர் முழுவதும் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். அதேபோல் இன்று வியாழக்கிழமை திண்டுக்கல் பொடிக்கார வெள்ளாளர் உறவினர் முறையின் சார்பாக பிரம்மாண்டமான மின் தேர் அமைக்கப்பட்டு அம்மன் தேர்பவனி நடைபெற்றது. புகழ்பெற்ற அங்குவிலாஸ் நிறுவனத்தார் வருடந்தோறும் பொடிக்காரர் வெள்ளாளர் மண்டகப்படியாருக்கு இந்த மின்விளக்கு அலங்காரங்களை பல ஆண்டுகளாக செய்து கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலங்களில் சினிமாவில் மட்டுமே வண்ண விளக்குகளை மக்கள் பார்த்திருப்பார்கள். பொடிக்காரர் வெள்ளாளர் மண்டகப்படியினை சிறப்பான தேரினை செய்வதற்காக அங்குவிலாசார் குடும்பத்தார் சென்னை சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு துறையைச் சேர்ந்த நபர்களை அழைத்து வந்து அந்த மின் தேரினை திண்டுக்கல் மக்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த காலங்களில் மின் தேரினை வண்ண விளக்குகளால் அமைக்கப்பட்டு மாட்டு வண்டியில் கட்டிக்கொண்டு இந்த மின்தேர் பவனியானது திண்டுக்கல் 4 ரத வீதியும் சுற்றி வந்தது. காலப்போக்கில் திண்டுக்கல் சுற்றியுள்ள பட்டி தொட்டிகளெல்லாம் இந்த மின்விளக்கு தேர் பவனி வெளியே தெரிய தொடங்கியது. இதனால் வருடந்தோறும் இந்த பொடிக்காரர் வெள்ளாளர் மண்டகப்படியின் மின்தேர் பவனியை பார்ப்பதற்காகவே 18 பட்டிகளிலிருந்தும் மாட்டு வண்டி கட்டிக்கொண்டு மக்கள் கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு வருவார்கள். மின்தேர் பவனியானது 7 மணியளவில் மாலை தொடங்கி விடிய விடிய இந்த தேர்பவனி நடைபெறும். அங்கு விலாஸ் குடும்பத்தார் ஒவ்வொரு வருடமும் இந்த தேரினை பல்வேறு புதிய புதிய வண்ண விளக்குகளால் புதிய வடிவிலான தேரினை செய்து திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனை மின்தேரிலே அமர வைத்து 4 ரத வீதியிலும் சுற்றி வருவார்கள். சாலையின் இருபுறமும் ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்து செல்வார்கள்.
தேரின் முன்புறமாக கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்ட கலைஞர்களின் தப்பாட்டம் நடைபெறும். தேரின் வடிவமைப்பாக முன்புறம் கண்ணன் தேர் ஓட்டுவது போலவும், பின்புறம் உள்ள மின்விளக்குகளால் அமைக்கப்பட்ட தேரில் கோட்டை மாரியம்மன் அமர்ந்திருக்க கண்ணன் தேர் ஓட்டி செல்வது போல் காட்சி அமைந்திருந்தது. இந்த வருடமான பொடிக்கார வெள்ளாளர் தேர் பவனியானது.
ஆதிசக்தி பீடத்துக்கே நாயகனாய் மாறிவிட்டார். ஆதிசக்தி பீடத்துக்கே நாயகனாய் மாறிவிட்டார். அங்கு வந்த பேர்களுக்கு அருள்வாக்கு எல்லாம் தந்தார். அங்கு வந்த பேர்களுக்கு.